தான் இந்த ரூமுடைய லுக்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்கள். இந்த ரூமுக்கு வந்து நாங்கள் ஒரு லட்சத்தி அறுபதினாயிரம் வருது. ஸோ இதுதான் ரெஸ்டாரண்ட். மாணிக்க கற்கள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, இதுதான் இது. இது உணவத்துண பீச் பாருங்க. எனக்கு ஹோட்டலில் ஏதோ ஃபங்க்ஷன் ஒன்று நடக்குது. ஸோ ஹலோ நண்பர்களே, நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொன்னால் காலியில் உணவுத்துணை என்ற இடத்துல அரலியா பீச் ரிசோர்ட் ஸ்பா அப்படின்னு சொல்கிற ஒரு ஹோட்டல் உண்டு. ஸோ ரொம்பவும் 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 பெரிய ஒரு ஹோட்டல் பாருங்கள். இந்த ஹோட்டலுக்குள்ளே போய் தான் இப்போ உங்களுக்கு நான் காண்பிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல்
JEYAMALA VLOGS என்ற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
ஹோட்டலினுடைய என்ட்ரன்ஸ் ஏரியா வந்து இப்படி தான் இருக்கு பாருங்கள் வெளியில். ஸோ இது அவுட் பக்கம். ஸோ உள்ள நாங்கள் போவோம். இதுதான் இந்த ஹோட்டலினுடைய முன்முகப்பு பாருங்கள். உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். இப்படித்தான் இருக்கும் இந்த ஹோட்டலினுடைய பில்டிங்ஸுடைய முன்முகப்பு. இதில் நாட்டு கொடிகள் எல்லாமே இதில் பறந்து கொண்டிருக்குது. வாவ், உள்ளுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ ரிசப்ஷனுக்குள்ளே போவோம். அப்படியே எங்களோட ரூமுக்குள்ளே போயிட்டு நான் எல்லாத்தையும் காண்பிக்கிறேன். இதுதான் ரிசப்ஷன் ஏரியா பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு.
பேமெண்ட் எல்லாம் பண்ணி ரூமுக்கு போகிறதுக்கு முன்னாடி கையில் இந்த மாதிரி எல்லோ கலரில் அவங்களோட ஹோட்டலினுடைய நேமோட சேர்த்து ஒரு பிளாஸ்டிக் பேண்ட், அதாவது இந்த காப்பு மாதிரி ஒன்று போட்டுவிடுவாங்க. ஏனென்று சொன்னால் இங்கே வந்து நிறைய கைண்ட் ஆஃப் ரூம் இருக்குது. ஒவ்வொரு ப்ரைஸில் உள்ள ரூமுக்கும் வந்து ஒவ்வொரு கலர்ஸில் இப்படி பேண்ட் போடுவாங்க.
ரொம்ப ரொம்ப பெரிய ரிசப்ஷன். போகிற முன்னுக்கு ஒவ்வொரு ஹோட்டல் ஒவ்வொரு மாதிரி கிளாஸ் ஃபிட்டிங்கால மூடி வச்சிருப்பாங்க. இங்கே வந்து திறந்த மாதிரி இருக்குது ரிசப்ஷன் பாருங்கள். இந்த லுக்ஸில் தான் இருக்குது ரிசப்ஷன். இந்த ஹோட்டலினுடைய பேரை பாருங்கள், Araliya beach resort and spa Unawatuna என்னுடைய பெயர். எல்லா நாட்டு கொடியுமே இருக்குது. நான் வளமையாக எங்கே போனாலும் எனக்கு எனக்கு பிடிச்ச நாட்டு அந்த சுவிட்சர்லாந்து அந்த கொடி வந்து எல்லா இடத்துலையுமே நான் பார்க்க கிடைக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கார்டனை பாருங்க, ஒரு பெரிய கார்டன் தான் இந்த ஏரியாவில். இந்த ஹோட்டல் எல்லைக்குள்ளே வந்தாலே ஃபஸ்ட்டுக்கு வந்து கார்டன் தான் இருக்கும். அதுக்கப்புறமா தான் இந்த ரிசப்ஷன், அதுக்கப்புறம் தான் நாங்கள் ரூமுக்குள்ளே போக வேண்டும். ஹோட்டலில் வந்து பார்க்குற இடம் எல்லாமே வந்து எலிஃபண்ட்டாக தான் இருக்குது. எலிஃபண்ட்டாக ஸ்பெஷல். நான் நிறைய அரலியா ஹோட்டல், அரலியான்னு சொன்ன பேரில் ஹோட்டல் நிறைய விசிட் பண்ணிக்கிறேன். எல்லா இடத்துலையுமே இந்த இந்த எலிஃபண்ட்டை தான் பார்க்க முடியுது. இதை வந்து வீட்டில் செஞ்சிருக்கிறாங்க, அதாவது மரத்தில் பாருங்கள் எவ்வளோ பெருசாக அழகாக செஞ்சிருக்கிறாங்க. செதுக்கல் சூப்பராக இருக்குது. வெட்டிங் பாருங்க. நோ கல்யாணம் போல் யாருக்கோ. ஸோ இது வந்து உங்களோட இந்த ரிசப்ஷனுக்கு மேலே மொட்டை மாடியில் நடக்குது. இப்போ தான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறாங்க. இந்த ஹோட்டலுடைய எல்லைக்குள்ளே வந்தால் என்ட்ரன்ஸ் வந்து இந்த பஸ் வார இடம் தான். ஸோ அதிலிருந்து கொஞ்சம் தூரம் இந்த ஹோட்டல் உடைய ரிசப்ஷன் என்ட்ரன்ஸுக்கு வரணும். இப்படி வரணும். வந்தால் இங்கே சைடில் வந்து ஒரு பெரிய பில்டிங் இருக்குது பாருங்கள். இதுவும் அந்த ஹோட்டல் தான். இதே மாதிரி ஒரு கட்டடம் தான் இப்போ நான் நின்று பேசி கொண்டிருக்கிற இடம் இங்கே சைடில் தான். எங்களோட ரூமுக்கு போகிற வழிபாடு. ரூமுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இந்த ஹோட்டலில் எங்களுக்கு கிடைச்ச ரூம் வந்து இப்படித்தான். இந்த ரூமுடைய லுக்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்கள். ரொம்பவும் பியூட்டிஃபுல்லான ஒரு அமேசிங்கான ஒரு ரூம் உண்டு. ஸோ எங்களோட ரூம்ஸோட லுக்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. பார்க்குற இடம் எல்லாமே மிரர் செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ ரொம்பவும் சூப்பராக இருக்குது. இந்த ரூமுக்கு வந்து நாங்கள் ஒரு இரவைக்கு நாற்பதினாயிரம் பே பண்ணியிருக்கிறோம். நாங்கள் நாலு இரவைக்கு இந்த ரூமை புக் பண்ணியிருக்கிறோம். நாலு இரவைக்கும் ஒரு லட்சத்தி அறுபதினாயிரம் வருது. ஸோ இந்த ஒரு லட்சத்தி அறுபதினாயிரம் ரூபா நாலு இரவைக்கு. ஸோ இந்த மாதிரி தான் எங்களுக்கு இந்த ஒரு இரவைக்கு இந்த ரூமில் நாற்பதினாயிரம் என்று சொன்னால் அந்த நாற்பதினாயிரத்துக்கு எங்களுக்கு காலை சாப்பாடு மட்டுமே ப்ரொவைட் பண்ணுவாங்க. மதிய சாப்பாடு இரவு சாப்பாடெல்லாம் எங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா இந்த அமௌண்ட்டில் வந்து அதெல்லாம் இன்க்ளூடிங் இல்லை. நாங்கள் காலை சாப்பாடை தவிர்த்து மற்ற எல்லாமே நாங்கள் எடுக்கிறதா இருந்தால் அதுக்கு நாங்கள் அடிஷ்னலாக பே பண்ண வேண்டியிருக்கும். எங்கள் ரூமுக்குள்ளே வந்து இந்த மாதிரி எங்களுக்கு நா நாங்களாகவே டீ போட்டு குடிக்கக்கூடிய மாதிரி திங்ஸ் எல்லாமே வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்குள்ளே மினி பார் இருக்குது. இங்கால சைடில் அயன் பண்ணக்கூடிய ஐட்டங்கள். அப்படி இங்கால சைடில் பார்த்தா இங்கால சைடில் லைட் இல்லாமல் இருட்டாக இருக்குது. இப்போ எங்கெங்கே சூழ்ச்சிருக்கிறாங்களே தெரியாது. ஸோ லொக்கர், பாத் ஷவர், இங்கால எங்களோட திங்ஸ் எல்லாம் வைக்கக்கூடிய மாதிரி போ. அப்படி இங்கால ஃபேனை பாருங்கள், மரத்தில் செதுக்கி விட்ட மாதிரி இருக்குது. ஸோ அப்படி இங்கெல்லாம் பாத்ரூம் பாத்ரூம் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து பார்க்கலாம். இந்த இருக்கிற இதை வந்து நாங்கள் அப்படியே க்ளோஸ் பண்ணலாம். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள்.
வாவ், இந்த சவரை பாருங்கள். குளிக்கிற சவர்லேயே இந்த லைட்லாம் செட் பண்ணி வச்சுக்கிறாங்க. நாங்கள் அந்த சவரை ஆன் பண்ணோம்னா லைட் ஆன் ஆகும்.
ஸோ எங்களுக்கு வந்து டவல் கொடுத்துக்கிறாங்க. ஆளுக்கு ஒரு டவல். குளிக்க குளிக்கிறதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் எல்லாம் இருக்குது. இதில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் டூத் பேஸ்ட், ப்ரஷ், அடுத்தது வந்து ஸோ என்னமோலாம் இருக்குது போகிற பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி ஐட்டங்களை எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிக்கிறாங்க. வழக்கம் போ வழக்கம் போல் எல்லா ஹோட்டல்லையும் எல்லாம் கொடுக்குற மாதிரி தான். ஆனால் ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்கள். ஒவ்வொரு ஹோட்டல்லையும் ஒவ்வொரு மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். இங்கே வந்து இந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஹோட்டலில் சொல்ல போனால் இந்த ஒரு இரவைக்கு நாற்பதினாயிரம் ரூபாயோட ஹோட்டலில் வந்து இவ்வளவு தான் இங்கே ஃபெசிலிட்டிஸ் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ வந்து வெளியில் போனால் பாருங்கள், இதுதான் எங்களோட பெல்கனி ஒன்று இருக்குது, சின்ன பெல்கனி ஒன்று. ஸோ இதில் இருந்து நாங்கள் வியூ பார்க்கலாம். ஸோ சி சி வியூ பார்க்கலாம். என்ன அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். இதுதான் ரெஸ்டாரண்ட். ரெஸ்டாரண்ட்டை பாருங்கள் மக்களே.
நான் எடுத்திருக்கிற காலை சாப்பாடு இதுதான் பாருங்கள். சம் சொசேஜ், ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி சில ஐட்டங்கள், juice, bread and jam, butter, scramble egg அப்படி இந்த மாதிரி எடுத்திருக்கிறோம். இது ஹோட்டலினுடைய லிவிங் ஹால் இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். ரொம்ப பெரிய இடம். பார்க்குற இடம் எல்லாமே வந்து இந்த எலிஃபெண்ட்டாக தான் இருக்குது. ஸோ பாருங்கள், இந்த என்ன அழகாக இருக்குது இந்த லைட்ஸ்ன்னு சொல்லி ஒரு பைனாப்பிள் டிசைனில் இருக்குது. மாணிக்க கற்கள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த இனத்தில் ஒன்று தான் இது. இதை வந்து ஒவ்வொரு டேபிள்லேயும் ஒவ்வொரு கலர்ஸ் வச்சுக்கிறாங்க.
இப்போ டாப் ஃப்ளோரில் இருக்கிறேன். இந்த ஹோட்டலினுடைய டாப் ஃப்ளோர் பதினேழு மாடி இருக்குது. ஸோ மேலேருந்து தான் இந்த பார்க்குற இந்த வியூவை பாருங்க எப்படி இருக்குதுண்டு. உணவத்துண பீச் பாருங்க, எனக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் உணவுத்துண பீச். ஸோ அந்த பீச்சை நான் கீழே போயிட்டு காட்டுவேன். இதில் பியூட்டிஃபுல் வியூவை பாருங்க எப்படி இருக்குது.
இப்போ ஹோட்டலுக்கு பின்பக்கத்தால் அவுட் ஆகி இப்போ நாங்கள் வந்து பீச் ஏரியா போகிறோம். அங்கால சைட்டில் அந்த அங்கால சைட்டில் தான் ஸ்விம்மிங் பூல், பீச், அடுத்தது பார் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அங்கேயும் போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இது வந்து பார், பாருக்குள்ளே வந்துட்டோம். பார் லுக்ஸ் வந்து இப்படி தான் இருக்குது. பார்ல இருந்து பக்கத்துலேயே ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்விம்மிங் பூல். ஸ்விம்மிங் பூலில் இருந்தாங்களா பீச் நான் எல்லாத்தையும் காண்பிக்கிறேன்.
இந்த ஏரியாவில் இதில் வந்து swimming pool, main swimming pool வந்து இதுதான். ரொம்ப பெரிய ஸ்விம்மிங் பூல் பாருங்கள்.
இப்போ ஹோட்டலுக்கு பின்னால் பீச் ஏரியாவில் வந்து இருந்து ஹோட்டல் வியூவை பார்க்குறோம் பாருங்கள். இது இந்த ஏரியாவை வந்து ரொம்ப பெரிய ஏரியா. இந்த இதெல்லாமே வந்து ஹோட்டல் இல்லை தான், ஒவ்வொரு அங்கம் அங்கமாக பிரித்து பிரித்து வச்சுக்கிறாங்க. ஸ்விம்மிங் பூல் ஏரியா, விளையாடுற இடங்கள், இந்த மாதிரி பீச் இந்த மாதிரி செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அடுத்தது இதோடய சேர்ந்திருக்குது உணவுத்துண பீச். Srilankaவில் ரொம்பவும் ஃபேமஸான ஒரு பீச் தான் இந்த உணவுத்துண பீச். எல்லாருக்குமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஹோட்டலில் ஏதோ ஃபங்க்ஷன் ஒன்று நடக்குது. ஸோ இதை வந்து அவங்களோட கலாச்சார நடனம் வந்து இதை பாருங்கள் நீங்களும்.
ஹோட்டலினுடைய டே வியூவை காட்டினேன். இப்போ நைட் வியூ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் நைட்டில் இருக்குது இந்த ஹோட்டல். இந்த ரொம்பவும் ஃபேமஸான உணவுத்தின பீச் ஏரியாவிலே ரொம்ப ரொம்பவும் பெரிய ஹோட்டல் வந்து இந்த அரலியா ரிசோர்ட் ஸ்பா இந்த ஹோட்டல் தான். அப்படியே இந்த ஸ்விம்மிங் பூலில் பாருங்கள், நைட் டைமில் வந்து எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக காட்சி அளிக்குதுன்னு ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா நேரங்களிலுமே இந்த ஹோட்டல் வந்து சூப்பராகவே இருக்கும். ஸோ இந்த அரலியா ரிசோர்ட் ஸ்பா இந்த ஹோட்டலில் இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ரொம்பவும் ஒண்டர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். யார் யார் யாரெல்லாம் இந்த ஹோட்டலுக்கு விசிட் பண்ணிக்கிறீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.